எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் நாற்பத்தி இரண்டாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது மாடத்தி அம்மன் வரலாறு. மாடத்தி அம்மன் மாடத்தி என்ற ஒரு பெண் அண்ணன்களால் கௌரவ கொலை செய்யப்பட்டார். எதற்காக அவர் கொலை செய்யப்பட்டார், எப்படி அவர் தெய்வமானார் என்பதை பார்க்கலாம் வாங்க. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சி அம்மாள் தம்பதியருக்கு ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. அதுக்காக தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட அவங்க தங்களுடைய குலதெய்வமான சுடலை மாடனிடம் நேர்ந்துக்கிட்டாங்க. அடுத்த வருஷமே பெண் பிள்ளை பிறந்துச்சு. மாட மாடசாமியோடைய அருளால பிறந்தனால அந்த குழந்தைக்கு மாடத்தின்னு பெயர் வைக்கிறாங்க. மாடத்தியோட பத்து வயசுல அம்மா அப்பா இறந்துடுறாங்க. அதனால அவங்களுடைய ஏழு அண்ணன்மார்களும் அவங்களுடைய அண்ணிமார்களும் அந்த மாடத்தியை நல்லா வளர்க்குறாங்க. இவங்க வந்து பன்னம்பாறை கிராமத்துல நாட்டாம செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த அண்ணன்கள் பன்னம்பாறைக்கும் அருகில் இருக்கிற பூச்சிக்காடு கிராமத்துக்கும் பிரச்சனை அடிக்கடி வரும். அதனால மாடத்தியோட அண்ணன் கந்தையா பாண்டியன் வந்து அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைப்பாரு. ஆனா இந்த பூச்சிக்காடு மக்களுக்கு என்னன்னா, தங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்றதில்ல, வேற ஒருத்தருக்கு சாதகமா தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருக்கும். அதனால தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதா கரு கருதுனாங்க. பூச்சிக்காடு கிராமத்துல இருந்த அருணாச்சல தேவர் வந்து தன்னுடைய மகனுக்கு பெண் கேட்டு மாடத்தியை மாடத்தியை கேட்டு போறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இன்னும் ஒரு வருஷத்துக்கு திருமணம் செய்யற உத்தேசம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதை வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, பூச்சிக்காடு கிராமத்தினர் அவமானமா எடுத்துக்கிறாங்க, தங்களை வந்து பொன் கொடுக்காம திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அருணாச்சல தேவர் ரொம்ப கோபமா இருக்காரு அவங்க அண்ணன்கள் மேல. அப்புறம் மாடத்திய வந்து ஒரு ஒட்டன்புதூர் குளம் அப்படின்ற ஒரு ஊருக்குள்ள இருக்கிற செல்லப்பாண்டியனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இந்த தம்பதிகளுக்கு வந்து சுடலை முத்து இசக்கின்னு ரெண்டு குழந்தைகள் பிறக்குது. ரெண்டு செல்லப்பாண்டியன் வந்து பிழைப்புக்காக என்ன பண்றாருன்னா கொழும்புக்கு போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் மாமியாரோட நிறைய பிரச்சனைகள் வந்தனால மாடத்தி வந்து அண்ணன்மார்களிடையே வந்து சேர்ந்துடுறாங்க. அதன் பின்னாடி தனக்கும் மாமியாருக்கும் ஒத்து போகாததால பிறந்த வீட்டுக்கு வந்த தங்கையை வந்து அவங்க எந்த ஒரு குறையும் சொல்லாம ஏத்துக்கிறாங்க. அவங்க அண்ணிமார்களும் அன்போட தான் நடத்துறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு மாசி மாத திருவிழாக்கு போறாங்க. அப்போ யாரோட போறாங்கன்னா அண்ணிகளோட போறாங்க. அப்போ தன்னோட ரெண்டு பிள்ளைகளும் அழுதுகிட்டே கேக்குறாங்க, திருவிழாக்கு போன அந்த இடத்துல ஆஹ் ராட்டினம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மிட்டாய் கடையில நின்னுட்டு அண்ணிமார்களிடம் என்ன சொல்றாங்கன்னா, மதனி உங்க மருமக பிள்ளை ராட்டி ஆடணுங்கிறான், கூட்டிட்டு போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. குழந்தைகளை ராட்டினத்துல ஏட்டி விடுறாங்க. அப்போ ராட்டினம் சுத்த ஆரம்பிச்சோடனே மகள் அழுகுறாங்க. அதனால ராட்டினத்தை நிறுத்தி நிறுத்தி இறக்கும் போது மகன் வந்து ஆடுறான். மகளை வந்து ஒருத்தர் தூக்கி கொடுக்குறாரு. இது அங்கிருந்து பார்த்த கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அவரை தப்பா பாக்குறாங்க. அந்த ஆள் யாருன்னே மாடத்துக்கு தெரியவே தெரியாது. அவர் குழந்தை எடுத்து கொடுத்தது மட்டும்தான் இவங்க வாங்கி இருப்பாங்க. இப்படியே போயிருக்கும்.
அப்புறம் இதை வந்து அந்த மாடத்தை முதல்ல பெண் கேட்டு வந்தாங்க இல்லையா பூச்சிக்காடு குடும்பத்தினர், அவங்க வந்து கொஞ்சம் பேர் பார்த்துருப்பாங்க. அப்புறம் ரெண்டு வாரத்துக்கு பின்னாடி சாத்தான் குளத்துல ஒரு பஞ்சாயத்து வருது. அதுல வந்து மாடத்தியோட அண்ணன் வந்து கந்தையா பாண்டியன் தான் தீர்த்து வைக்கிறதுக்கு வராரு. அவர் தீர்ப்பு சொல்லும் போது பன்னம்பாறைக்கு சாதகமா தீர்ப்பு சொல்றாரு. அதனால ஆத்திரப்பட்ட பூச்சிக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லும், உன் குடும்ப கௌரவத்தை உன் உடம்பிறந்தவ குழி தோண்டி புதைச்சிட்டா உனக்கு தெரியுமாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னல சொல்லுத அப்படின்னு கேக்குறாரு அவரு. அப்படி கேட்ட உடனே, மாசி மாத திருவிழால உன் தங்கச்சி மாடத்தி எவனோ ஒருத்தன் கூட சோடி போட்டு ராட்டி ஆடினாலே அவளுக்கு என்ன தீர்ப்பு சொல்லுவ அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோவமா இவங்க கிளம்பி போயிடுறாங்க. கந்தையா பாண்டியனும் அவங்க தம்பிகளும் இதை பத்தி விசாரிக்காம அவங்களுக்குள்ளே ஆலோசிச்சுக்கிறாங்க. நாலு பேர் சபையில நம்மளை கேவலப்படுத்திட்டாலே நம்ம உடன் பிறந்தவ அப்படின்னு அவளை கொல்லணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில சந்தன பாண்டியன் அவர் வந்து தங்கையை அழைச்சு, தாயி விறகு வெட்ட போனோம், ஓலைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு கல்லாட்டங்குடி தோட்டத்துக்கு வந்துரு வெரசால அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ உடனே ஏழு அண்ணன்மார்களும் அங்க கல்லாட்டங்குடி ஆலமரத்து கிளையில அமர்ந்திருக்கிறாங்க. குலசாமியை வேண்டிக்கிட்டு, ஐயா நம்ம குடும்ப கௌரவத்துக்கு பங்கத்தை ஏற்படுத்திட்டா உடன் பிறந்தா, அதனால இந்த முடிவு எடுத்திருக்கோம், எங்களை மன்னிச்சிரு அப்பனே அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தங்கச்சி அந்த இடத்துக்கு வர்றதுக்காக கிளம்புறாங்க. அப்ப கிளம்பும் போது அவங்க மகன் வந்து, அம்மா நானும் வரேனேம்மா அப்படின்னு சொல்றாங்க. வேணா கண்ணு, அது முள்ளுக்காடு, நானே பாத்துக்கிறேன், நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு போறாங்க. அம்மா சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. போகும்போது எருமை மாடு குறுக்குல வருது, பூனை குறுக்குல போகுது, நாய்கள் எல்லாமே ஓலமிட்டு அலறுது. இதை எதையுமே கண்டுக்காம மாடத்தி கிளம்புறாங்க. அப்ப கிளம்பும் போது அந்த வீட்டோட வாசல்ல முற்றம் இருக்கும் இல்லையா, அதை இடிக்குது. உடனே மூத்த அண்ணி வந்து தண்ணி குடுக்குறாங்க. ரெண்டாவது அண்ணி வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போமான்னு சொல்றாங்க. ஆனாலும் அண்ணன்கள் கூப்பிட்டாங்கன்றது காரணத்துக்காக மாடத்தி கிளம்பி அவசரமா போயிடுறாங்க. கோவப்பட்டு அண்ணன்கள் வந்து கிளையில மரக்கிளையில உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதுல ஒரு அண்ணன் சொல்றாரு, தாயி குனிஞ்சி சுள்ளி பெருக்கு சாமி அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க கீழே மாடத்தி குனிஞ்சு சுள்ளி பெருக்குறாங்க, அதாவது விறகு எடுக்கிறாங்க. அப்போ மரக்கிளையிலிருந்து குதிச்ச மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன் வந்து வீச்சருவால தங்கையோட கழுத்தை வெட்டிடுறாரு. மாடத்தியோட தலை தனியா போய் விருண்டு உருண்டு விழுந்துருது. அப்போ கோவமா இவரு என்னுடைய மானத்தை வாங்கிட்டேல, இப்படி பண்ணிட்டேயே அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த தலை வந்து அவர்கிட்ட பேசுது, அண்ணன் எவன் பேச்சையோ கேட்டு என்ன இப்படி பண்ணிட்டியே, என் புள்ளையும் என் புருஷனும் வந்து கேட்டா என்ன பதில்னு சொல்லுவீங்க? ஏழு அண்ணன்மார்கள்ல ஒருத்தருக்கு கூடவா தங்கச்சி மேல இரக்கம் இல்லாம போச்சு, நான் எந்த தப்புமே பண்ணலையேன்னு, என்ன பெத்தவளே இந்த கொடுமையை பார்க்க நீ உசுரோட இல்லாம போயிட்டியே, ஏ சுடலமாட சாமி நீ இருக்கிறது உண்மைனா இவங்களுக்கு நீரே கேளும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிடுறாங்க அந்த தலை. அவங்களுடைய உடல் துடி துடிக்குது, கைகள் வந்து மண்ணை அள்ளி வீசிட்டு அடங்கிடுது. அப்புறம் அவங்களுக்கு வந்து அண்ணன்களுக்கு வந்து சாபம் கொடுக்குறாங்க. முதல் அண்ணனுக்கு, உன் வம்சத்துல பிள்ளையே வந்து த தலைக்காது, உன்னுடைய கொல்லி போடுறதுக்கு கூட உனக்கு பிள்ளைகள் இருக்காது, கொடி முடிஞ்சு போவ நீ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அண்ணன்களா மற்ற அண்ணன்களா உன் பரம்பரையில எந்த உசுருமே தங்காது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. அப்படி சாபம் கொடுத்துட்டு அவங்க கண்ணை மூடிடுறாங்க. அவங்களுடைய உடலும் அடங்கி போயிடுது. இப்போ அண்ணன்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த உடலை வந்து எரிச்சிட்டு தலையை வந்து புதைச்சிட்டு வந்துடுறாங்க. புதைச்சிட்டு வந்து அடுத்த மறுநாள் வந்து குழந்தைகள் வந்து அம்மாவை தேடி அழுகுறாங்க. அப்போ தன்னுடைய அந் தங்கையுடைய குழந்தையை வந்து கையில தூக்கிக்கிட்டு தன்னை அறியாமல் அண்ணன் அழுகுறாரு கந்தையா பாண்டியன். அப்போ ஏன் மாமா அழுவுற அப்படின்னு கேக்குது அந்த குழந்தை. உடனே அவர் சொல்றாரு, ஒண்ணுமில்லையம்மா அப்படின்னு. கவ கவலைப்படாத மாமா, நம்மளுடைய சுடலை மாட சாமி இருக்குது. எம் எங்க அம்மா எங்க ஆத்தா அடிக்கடி இதை தான் சொல்லும், சுடலை மாட சாமி இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லும். அவர் உன் ரொம்ப கண் கலங்கி அழுவாரு, தன்னுடைய தங்கையை நம்ம கொலை செய்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அழுதுட்டு இருக்கும்போது நாய் வந்து ஒரு தலையை கவ்வி கொண்டு வரும் தெருவழியா. அதை பார்த்துட்டு அவங்க தோழி வந்து ஐயையோ நம்ம மாடத்தி வந்து நம்ம மாடத்தி யாரோ கொன்னுட்டாங்கன்னே அப்படின்னு சொல்லி அலறும் போதுதான் தெரியும் மாடத்தி வந்து அவங்க அண்ணன்களே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மாடத்தியோட இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவங்க அண்ணன் அண்ணன் கந்தையா பாண்டியன் இறந்துருவாரு. அடுத்தடுத்து அந்த வீட்டுல மரணங்கள் ஏற்படும். அதை தடுக்கிறதுக்காக அவங்க பரம்பரையில வந்த, அதாவது அண்ணன்களின் பரம்பரையில வந்த குழந்தைகள் வந்து மாடத்தி அம்மனை சாந்திப்படுத்துறதுக்காக மாடத்தி அம்மனுக்கு கோவில் கட்டி குலதெய்வமா ஏத்துக்கிட்டாங்க. இந்த கோயில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் பன்னம்பாறைன்ற கிராமத்துல இருக்குது.